ரொம்ப மகிழ்ச்சி. ஞாயிற்றுக்கிழமைனாவே கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்போம், அங்கங்க போவோம், கொஞ்சம் லேட்டா எந்திரிப்போம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் கடந்து வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கத்துக்கணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வோடு வந்திருக்கிற நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர்களாக நிச்சயமாக இந்த திருப்பூர் பட்டண தொழில்துறையிலே ஜொலிப்பீர்கள் என்று நான் மனதார வாழ்த்துகிறேன் உங்களை. ஏனென்றால் ஓடிக்கொண்டே இருப்பதுதான் நதி, பாடிக்கொண்டே இருப்பதுதான் குயில், தேடிக்கொண்டே இருப்பதுதான் வெற்றிக்கான வழி. அதனால எந்த மனிதன் அதிகமாக தேடுதலோடு தன்னுடைய ஒவ்வொரு நாளையும் பயன்படுத்துகிறார்களோ அந்த மனிதர்கள் எதிர்காலத்திலே ஒரு பெரிய வெற்றியாளர்களாக உருவாவார்கள். முதலாவது இந்த அற்புதமான இந்த நிகழ்ச்சியை இந்த இடத்துல ஒழுங்கு செய்து இவ்வளவு அழகாக, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று சொல்வார்கள்.
அருமை சகோதரர் தனபால் அவர்கள் எங்க நடக்குது பிரதர் இந்த நிகழ்ச்சிக்காக சிறப்பு விருந்தினராய் அழைக்கும் பொழுது நீங்க வந்து உங்களுடைய அனுபவத்தை ஆலோசனைகளை எங்கள் மத்தியில நீங்கள் கொடுக்கணும்னா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போது எங்கே நடத்த போகிறீர்களா, நம்முடைய அலுவலகத்திலே நடத்த போகிறோம் என்று அவர் சொன்னார். உண்மையிலே பெரிய அங்க மிஷின்லாம் இருந்துச்சே, நிறைய சைட்ல எல்லாம் பெரிய கட்டிங் எந்திரங்கள்லாம் வந்து இருக்குதே அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்ல நம்ம இடத்துலயே ஒழுங்கு பண்ணி, ஏன்னா வர்றவங்க 25-30 பேர் அழகா அவங்க ஒரு வகுப்பாக அதை வடிவமைச்சு விட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இங்க வந்து பார்க்கும் பொழுதுதான் தெரியுது எவ்வளவு அழகாக அதை நீங்கள் வடிவமை. முதலாவது அவருக்கு ஒரு கைதட்டல் கொடுத்துடலாம். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய இலக்கு, ஒரு மனிதனுடைய எண்ணம், செயல்கள், செயல்பாடுகள், அது வந்து அந்த விஷயத்தை நோக்கி போக்கஸ் ஆச்சுன்னா அது மிக மிக அழகாகவும் ஒரு நினைத்ததை காட்டிலும் ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துகிற வகையில அது உருவாயிரும் அப்படின்றதுக்கு இது வந்து பாக்குறதுக்கு ஒரு கல்லூரி வகுப்பறை போலவே அழகா லேப்டாப்லாம் இது பண்ணி, இதுக்கு காரணம் என்னன்னா அதுலயும் அவர் வந்து இலவச பயிற்சி அப்படின்றார். இலவச பயிற்சி, எந்த விதமான பிரதிபகாரமும் எதிர்பாராமல் அடுத்த கட்ட தொழில்நுட்பத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு ஆசையும் தாகமும், அது எத்தனை பேர் அப்படி செய்வாங்கன்னு தெரியல எனக்கு. ஆனா இவரை வந்து நான் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பாக நான் வந்து ஒரு ஃபேர் நடந்துகிட்டு இருந்துச்சு. நான் எல்லா ஃபேர்லயுமே அந்த 4 நாட்கள் அங்க உள்ள விஷயங்களை கேதர் பண்ணி நான் வந்து என்னுடைய சேனல் வழியாக உலகமே பார்க்க வைப்பேன். அதுக்கு நான் எந்த பணமுமே வாங்க மாட்டேன். எந்த நான் உங்களை எடுத்து போட்டேன் அதனால நீங்க எனக்கு சார்ஜ் இவ்வளவு கொடுக்கணும்னு நினைக்க யார்ட்டையுமே அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டேன் நான். அப்படி நான் ஒவ்வொரு பகுதியாக எடுத்துக்கொண்டு செல்லும் போது ஒரு சின்ன ஸ்டால்ல பிரதர் இருந்தார், தனபால் பிரதர் இருந்தாரு. ஏன்னா அவருக்கும் எனக்குமான அந்த தொடர்பு எப்படி ஏற்பட்டுச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நான் இப்படி வரிசையா எடுத்துட்டு போகும்போது சின்ன ஸ்டாலு, அதுக்குள்ள பிளக்ஸ் வச்சிருந்தாரு, ஒரே ஒரு சின்ன மிஷின் வச்சிருந்தாரு. வச்சுட்டு ஆனா பயங்கர ஒரு ஃபயர், வர்றவங்களை எல்லாம் அந்த தன்னுடைய அந்த ப்ராடக்டை வந்து தெளிவா விளக்கி சொன்னது. நான் கொஞ்சம் தூரத்துல இருந்து அவரை கவனிச்சிட்டு இருந்தேன். இந்த சகோதரன் நிச்சயமாக, ஏன்னா ஆணித்தரமா தன்னுடைய தயாரிப்பை தன்னுடைய ப்ராடக்டை வந்து அவர் அப்ளை பண்ண விதம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் நான் அவரை பக்கத்துல போனேன். போய் அவருடைய கார்டெல்லாம் வாங்கிட்டு அந்த இடத்துலயே அவரை வந்து பேட்டி எடுத்தேன். சொல்லுங்க நீங்க. அப்புறம் அந்த பேட்டியை நம்முடைய இதழில் வந்து வெளியிட்டோம். அப்புறம் நம்ம சேனல்லையே அவரை வந்து இன்டர்வியூ பண்ணோம். அப்ப அவர் ஒரு நாள் கேட்டாரு, சார் நீங்க வந்து மிகப்பெரிய ஜாம்பவான்கள், பெரிய பெரிய வெளிநாட்டு எந்திரங்கள், எந்திர உற்பத்தியாளர்கள், இவங்களெல்லாம் பேட்டி எடுத்துட்டு இருக்க, நீங்க ஒரே ஒரு சின்ன ஒரு 3க்கு 3 9 ஸ்கொயர் ஃபீட்ல ஸ்டால் போட்டிருந்த என்னைய வந்து நீங்க எடுத்தீங்களே, உங்களுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அதுக்கு ஒரு காரணம் சகோதரர், நான் யாரையும் சார்ன்னு கூப்பிட மாட்டேன். மூத்தவங்கள இருந்தா அண்ணன் கூப்பிடுவேன், இளையவர்கள் அதான் அவர் அண்ணன் அண்ணன் ஆசையா கூப்பிட்டாரு பாருங்க. அவர் என்னை சார் சார்ன்னு தான் கூப்பிடுவாரு. இன்னைக்குதான் அண்ணன் கூப்பிடுறாரு. ஏனென்றால் நாம் எல்லாருமே ஒரு சகோதரர்கள் தான், இறைவனுடைய பிள்ளைகள். எங்கேயோ பிறந்து எங்கேயோ, நான் மதுரை, அதான் தென்மதுரை வைகை நதின்னு பாட்டு போட்டார் பாருங்க. வைகை கரையோரம் பிறந்து நொய்யல் கரையோரம் வாழ வந்து இன்னைக்கு வந்து அன்பு ஒன்றையே அடையாளமாக கொண்டிருந்ததுனால அவ்வளவு பெரிய மக்களை நாம் நேசிக்கவும் முடிந்தது, அவங்களுக்கு நன்மை செய்யவும் முடிகிறது. அப்போ அவரு கேட்டாரு, நான் சொன்னேன், உங்களை போன்ற இளைஞர்கள் நீங்க உருவாகும் போது மிகப்பெரிய அளவுல வளரும் பொழுது நிறைய பேரை நீங்க உருவாக்குவீங்கன்னு அன்னைக்கே சொன்னேன். இப்படிலாம் அவர் ஆரம்பிக்க போறாருன்னு எனக்கு தெரியாது. நான் சொல்ற ஒரு 4 வருஷம் இருக்குமா சார்? 4 வருஷம் இருக்கு. தீர்க்க தரிசனமா சொன்னேன் நான். உங்களை போன்றவர்கள் வளரும் பொழுது நீங்க மட்டும் வளரும்னு நினைக்க மாட்டீங்க, நீங்க பிறரும் வளரணும்னு நினைப்பீங்கன்னு சொன்னேன் நான். இன்னைக்கு பாருங்க, அதை நானே பாக்குறேன் பாருங்க, எத்தனை பேர் நீங்க வந்திருக்கிறீங்க. அப்ப நான் சொன்னது கரெக்ட் தானே? அப்ப அவர் சொன்னாரு, இந்த மீட்டிங்ல வந்து நான் பேசும் பொழுது எதை மைய கருத்தாக பேச வேண்டும் அவர்கிட்ட நேத்து கேட்டேன் நான். தயவு செய்து நீங்க என்னைய ஃபோக்கஸ் பண்ணி தயவு செஞ்சு பேச வேண்டாம் அண்ணன் சார், வந்திருக்கிறவங்க உங்க அனுபவங்களை அவங்களுக்கு கொடுங்க. கேடு இத தொழில்நுட்ப வளர்ச்சியை பத்தி நீங்க பேசுங்க, என்னைய ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. எனக்கு அவருக்கும் உள்ளான அந்த ஒரு அன்பையும் அறிமுகத்தையும் சொல்ல முடியும். சொல்லணுமா வேண்டாமா? சொல்லணும்ல. அவர் பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு சகோதரன். பல்லாயிரக்கணக்கான பேரு கூட நான் வந்து இந்த மொபைல் போன் பார்த்தீங்கன்னா 24,000 ஃபோன் நம்பர் இருக்குது. 25 வருஷமா ஒரே நம்பர் தான்.
நீங்க யார் கூப்பிட்டீங்கனாலும் எந்நேரம் கூப்பிட்டீங்கனாலும் நான் ஃபோன் எடுப்பேன். இதுதான் நம்முடைய அந்த தொடர்புகளுக்கான அந்த ஒரு இது. முதலாவது நீங்க வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா முதல்ல உங்களுடைய கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தரை என்ன மனிதன் நீங்க ஒண்டியெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு கூட்டமைப்புனா அவருடைய அனுபவத்தை இவர் கொடுப்பாரு, இவருடைய அனுபவத்தை அவர் கொடுப்பாரு, அவருடைய அனுபவத்தை அவர் கொடுப்பாரு. இப்படி அந்த அனுபவங்களும் அந்த எக்ஸ்பீரியன்ஸும் அந்த அறிவும் ஞானமும் பகிரப்படும் பொழுது அதிகமா நமக்கு கிடைக்கும். அப்ப அதை வந்து மனப்பூர்வமா பகிரணும். நம்ம ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டோம், இது எதுக்கு அடுத்த ஆள்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னம்னா நிச்சயமாக நம்மளுடைய வளர்ச்சி பெரிய அளவுல இருக்காது. ஏன்னா நம்ம வாழ்றது கொஞ்ச நாள், அப்படியே வயசாகும், அப்படியே போயிடுவோம். இருக்கும் வரை நம்ம எல்லாமே இறைவனுடைய பிள்ளைகள். நான்லாம் எதையுமே மறைக்கவே மாட்டேன். யாராவது ஒருத்தர் என் நம்பரை இந்த யூடியூப்ல கடைசியில என் நம்பர் வரும், சார் இந்த மாதிரி இந்த விஷயம் எனக்கு தெரியணும், பிளைண்டா இருக்கிறேன் அப்படின்னா கரெக்டா சொல்லுவேன். இந்த இடத்துல இந்த அட்ரஸ்ல இந்த நம்பர்கிட்ட போய் நீங்க என்ன பண்ணுங்க, இதை கேளுங்க, உங்களுக்கு பதிலும் கிடைக்கும் தீர்வும் கிடைக்கும். இப்படியே வளர்ந்ததுதான் நான். நான் வந்து ஒரு 25 வருஷமா இந்த பேப்பர், இதான் இந்த என்னுடைய பத்திரிக்கை. இது இந்தியா டுடே மாதிரி ஒரு 200 கம்பெனி ஓனர்கள் இந்த பத்திரிகை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள், வேறாக இருக்கிறார்கள். 25 வருஷம், இன்னைக்கு நேத்து இல்ல. நவீன தொழில்நுட்பம் வளரும் பொழுது அது அப்படியே நானும் வந்து என்ன செய்யறேன், இதை இங்க இதுல செய்தியா வரும், அச்சு ஊடகமா வரும், அது காட்சி ஊடகமா யூடியூப்ல நீங்க பார்க்கலாம். இதுல வர்ற பேட்டிய நீ புத்தகத்துல பார்க்கலாம், புத்தகத்துல வர்றதை யூடியூப்ல வீடியோவா பார்க்கலாம். இதை இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா இந்த நிகழ்ச்சி அப்படியே அந்த நம்ம யூடியூப்ல நீங்க பார்க்கலாம். இது கால மாற்றத்துக்கு படி நம்மை மாற்றிக்கொள்ளும். முதலாவது உங்களுடைய கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு ஃபோன் பண்ண வர்றது அப்படின்னா அந்த ஃபோனுக்கு நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். உடனடியாக அந்த மிஸ் காலை எடுத்து அட்டன் பண்ணி, ஏன்னா அதுக்குள்ள ஒரு பெரிய வாய்ப்போட ஒரு ஃபோன் வந்திருக்கும், எங்கேயாவது உங்க நம்பரை பார்த்துருப்பாங்க. அதை வந்து நிறைய பேர் மிஸ் பண்றாங்க இன்றைய இளைய தலைமுறையினர். அதனால கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, பெருந்தன்மையான ஒரு பழக்க வழக்கத்துல நம்ம பழகணும். ஒண்டியா இருக்கிறவனுக்கு ஐயோ அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. மனிதன் இயல்பாகவே பிறரை சார்ந்துதான் வாழக்கூடிய ஒரு தன்மையில இருக்கிறோம் நம்ம. நான் தான் உலகத்துல பெரிய ஆளு, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற இது வந்து ஒரு ஆள் கூட கிடையாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை பெற்று அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சாதித்து கொண்டிருப்பார்கள்.
எல்லாருமே என்னைக்குமே வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருந்தார் ஒருத்தர் அப்படின்றவர் ஒருத்தரும் கிடையாது. நிச்சயமா ஒரு வெற்றி தொடர்ந்து வெற்றி அடைகிற ஒரு நிறுவனமோ ஒரு இதுவோ ஒரு காலத்துல நிச்சயமா டவுன் ஆகும். ஒரு 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படியே அது மாறும். அவங்களுடைய பிள்ளைகள் தலைமுறைகள் இதெல்லாம் வந்து இப்படி மாறும். அதனால வந்து நம்முடைய மனித பிறப்பே வந்து பிறரோடு ஒரு இணக்கமாகவும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் ஒரு அன்பாகவும் ஒரு சகோதரத்துவத்தோடும் பழகி விஷயங்களை பகிர்ந்தாதான் நான் சொன்னேன், ஓடிக்கொண்டே இருப்பதுதான் நதி, பாடிக்கொண்டே இருப்பதுதான் குயில், தேடிக்கொண்டே இருப்பதுதான் மனித வாழ்க்கையினுடைய வெற்றிக்குரிய சரியான பாதை. ஞானத்தை தேடணும், அறிவை தேடணும், நல்ல நட்பை தேடணும், உணர்வு பூர்வமான விஷயங்களை உணர்வு பூர்வமா பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் பகிர்ந்து கொண்டால்தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளும். நீங்க கொடுத்தீங்கன்னா தான் அந்த பிரபஞ்சம் வேறு சில நட்பு மூலமா உங்களுக்கு தெரியாத விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும். நீங்க அடுத்த கட்டத்துக்கு நீங்க போக முடியும். அதனால எதாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு வரைமுறையோடு நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, அன்பு செலுத்துறதையும் நேசமா இருக்கிறதையும் பெருந்தன்மையான ஒரு உறவுலையும் நம்ம இருக்கணும்னு சொல்ல வர்றேன். எதுவாக இருந்தாலும் எனக்கு இதை செஞ்சாதான் நான் அதை செய்வேன் அப்படின்ற நிலையில நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப நெருங்கியவங்ககிட்ட சொல்லுவேன், அடிமையா இரு. அடிமையா என்ன, இவர் என்ன அடிமையா இருக்க சொல்றாரு, இவர் என்ன இப்படி போதிக்கிறாருன்னு நினைக்காதீங்க. அன்புக்கு அடிமையா இருக்கு, அன்புக்கு அடிமையா இருக்கு. அதுக்காக எவ்வளவோ பழக்க வழக்கம் கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கு, அதுக்கு அடிமையா இருக்குல்ல. அன்புக்கு அடிமையா இருங்க, ஆதாயம் அடைவீர்கள். வெவ்வேறு ஊர்கள்ல பிறந்தவங்க இருக்கீங்களா? இங்க இருக்கீங்கல்ல? நான் மதுரையில பிறந்தாரு. இங்க வந்து 25 26 வருஷம் ஆகுது. இப்ப வெவ்வேறு ஊர்களிலே நம்ம பிறந்தாலும் கூட அற்புதமான ஒரு தொழில் அடர்த்தி உள்ள ஒரு மாநகரத்துக்குள்ளாக நம்முடைய வாழ்வாதாரமும் நம்முடைய வாழ்க்கை அமைப்பும் தொழில் அமைப்பும் இரண்டரை கலந்து விட்டது. இப்போ நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு அதை கொண்டுட்டு போகணும். அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம வந்து நிறைய வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். விவசாயத்துக்கு அடுத்த வாழ்வாதார தொழில் என்றைக்குமே அழியாத தொழில் ஆடை தொழில். இது இல்லைன்னா மனிதனால என்ன பண்ண முடியாது, சாப்பிடாம கூட நம்ம வந்து ஒரு 2 நாளைக்கு தண்ணி குடிச்சு அப்படியே வண்டி ஓட்டலாம். ஆனால் ஒரு நிமிடம் கூட இதை இழந்து விட்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையே போயிரும், மானம் போயிருமா இல்லையா? ஆக மனிதன் பிறக்க பிறக்க பிறக்க, மனித குலம் இருக்க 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 இந்த தொழில் அழியவே அழியாது.
அதனால இந்த தொழில் பாதிச்சிருச்சு, தொழில் இப்படி ஆகுது, தொழில் என்னாச்சு ஏதாச்சு, முடிஞ்சு போச்சா, காணாம போச்சா? என்னைக்குமே காணாம போகாத ஒரு தொழில்ல நீங்க ஒரு முக்கிய அங்கமாக இருப்பது எவ்வளவு பெரிய காரியம் தெரியுமா? அப்போ இறைவன் உங்களுக்கு அளித்திருக்கிற இந்த கலைநயம் மிக்க ஒரு அற்புதமான ஒரு சிற்பி நீங்க. ஒவ்வொருத்தரும் பாருங்க, ஒவ்வொரு ஐயா பனியன் போட்டிருக்காரு, நான் இது போட்டிருக்கேன், கோட்டு போட்டிருக்கேன், நீங்க சட்டை போட்டிருக்கிறீங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான உடைகளை நாம் அணிந்திருக்கிறோம் என்றாலும் அதை பேட்டன் என்கின்ற அந்த வழிமுறையில நீங்க அழகா வெட்டலைன்னா இது போல அழகழகான ஒரு காட்சியை வந்து அதை வெளிப்படுத்த முடியுமா? ஆகவே நீங்க தேர்ந்தெடுத்திருக்கிற துறை ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு துறை. இதுல உலகளாவிய தொழில்நுட்ப வளர்ச்சி, கம்ப்யூட்டர் அலைடு டிசைன் இல்லையா, CAD என்னுடைய full form computer allied design. நான் 20 வருடத்துக்கு முன்பாக நான் இந்த தொழில் நான் வந்து டெக்ஸ்டைல் மீடியா தேர்ந்தெடுத்து எழுதுனது காரணம் என்ன தெரியுமா? இது எத்தனை லட்சம் மக்களை வாழ்வழி. நான் சும்மாதான் மதுரையில இருந்து இங்க வந்தேன். வந்தா மதுரை தூங்கா நகரம், நம்ம ஊர் தூங்கா நகரம், நான் ரொம்ப பெருமையா இருந்தேன். இங்க வந்து பார்த்தாதான் தெரியுது உண்மையிலேயே திருப்பூர் தான் தூங்கா நகரம் அப்படின்னு. ஏன்னா அங்க ஒரு பகுதி தான் தூங்காம இருப்பாங்க. அந்த சென்ட்ரல் மார்க்கெட் பகுதியில நீங்க மதுரையில இப்போ 3 மணிக்கு போனீங்கன்னா சுட சுட பிரியாணி கிடைக்கும், புரோட்டா கிடைக்கும் 3 மணிக்கு. ஏன்னா அந்த லாரியில இருந்து காய்கறிகளை இறக்குற கூடிய அந்த உங்க டிரைவர்கள், அந்த அந்த தொழிலாளர்கள் எல்லாம் அப்படியே டயர்டாகி மூட்டையெல்லாம் இறக்கி வச்சுட்டு அதை சாப்பிட வருவாங்க. இப்போ இருக்குது. அதனால அந்த ஏரியா தூங்கா நகரம். அந்த ஏரியா தூங்காம இருக்கும். மத்தவங்களும் நாங்கெல்லாம் தூங்கிட்டு தான் இருப்போம். ஆனா இங்க வரும்பொழுதுதான் பார்த்தேன், அந்த புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட இறங்குன இப்ப 99 2000 பார்த்தா நான் இறங்கும் போது ஒரு 1:40 இருக்கும். அது வந்து இரவுக்கான அர்த்தமே இல்லாம அது பாட்டுக்கு டூ வீலர் போகுது, தூக்குச்சட்டி போகுது, ஆணும் பெண்ணும் பரபரப்பா ஓடிட்டு இருக்கிறாங்க, கச்ச கச்ச கச்சன்னு இருக்குது. என்னடா அது இந்த நடுராத்திரியில இந்த ஊர் இப்படி இருக்குன்னா இந்த ஊரினுடைய அந்த விசேஷ தன்மை என்ன அப்படின்னு ஆய்வு பண்ணி இங்கேயே தங்கி ஒரு வாரம் தங்கி பார்க்கும் பொழுதுதான் எனக்கு இந்த டெக்ஸ்டைல் மேல எனக்கு ஒரு ரொம்ப, ஏன்னா எங்க அப்பா வந்து தொழிற்சங்க தலைவர் மதுரையில மீனாட்சி மில்லுல. அதனால அந்த மில்லு போறது, மில்லுக்குள்ள போய் அந்த இயந்திரங்களை இயக்குறது எல்லாமே என்னுடைய ஞானத்திலேயே பதிவோட இள வயதிலேயே பதிஞ்சது. எல்லா மிஷினையும் நான் ஓட்டுவேன். அவர் மில்ல வேலை செஞ்சதுனால, நான் கொஞ்ச நாள் அந்த மில்ல வேலை செஞ்சதுனால அந்த டெக்ஸ்டைல் மேல எனக்கு ஒரு ஆர்வம்.
அதனால நான் இங்க வந்தோடனே இனி வந்து நம்ம வந்து நம்முடைய எழுத்து இந்த தொழில் வளர்ச்சிக்காக இருக்க வேண்டும், இந்த தொழிலில் முன்னேற துடிக்கிறவர்களுக்காக நாம் எழுத வேண்டும். இப்ப எழுத்துல பல இது இருக்குது. நான் வந்து எங்களை மாதிரி உள்ள துறையில இருக்கிறவங்க டெக்ஸ்டைல் மீடியா, நான் வந்து டெக்ஸ்டைல் மீடியா. இப்ப தினமலர், தினத்தந்தி, எது நிறைய பத்திரிகைகள்லாம் இருக்காது, எல்லாத்தையும் எழுதுவாங்க. அங்க சண்டை நடந்துச்சு, இங்க அது நடந்துச்சு, இங்க கோர்ட்ல இது நடந்துச்சு, வழக்கு இது நடந்துச்சு, விபத்து நடந்துச்சுன்னு. நான் வந்து கேடு சென்டர்ல இந்த மாதிரி பயிற்சி மையம் நடந்துச்சு இப்படி எழுதுற ஒரு ஸ்டைலுக்கு இந்த தொழிலுக்கு என்னென்ன நடக்கிறது அப்படின்றத எழுதுறதுக்கு இங்கேயே இந்த புத்தகத்தை ரிஜிஸ்டர் பண்ணி சக்திவேலன் தான் இந்த பத்திரிகையை தொடங்கி வச்சவர் 25 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப இல்ல, அவரு பாருங்க தொடங்கி வச்சவரே அந்த வெள்ளி விழால பேசுறாரு பாருங்க. இது இந்த தொழில் எந்த அளவுக்கு அன்னைக்கு 2000ல உங்க தொழிலை மட்டும் உங்க துறையை மட்டும் பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து உங்களுக்கு தொழில்நுட்பத்தை தேடுகிறேன், உங்களுக்கு கொடுக்கணும், புது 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 விஷயங்களை கொடுக்கணும், நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயங்களை கொடுத்தேன். அதன் மூலமாக எங்களுடைய பத்திரிகை வந்து ஒரு தேடுதலான ஒரு பத்திரிகையா அது மாறிச்சு. இன்னைக்கு நாங்க வந்து திருப்பூர்ல டெக்ஸ்டைல் தொழில்துறைக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே பத்திரிகை. நான் வந்து தாகத்தோட ஆரம்பிச்சேன். ஏன்னா நீங்க எல்லாம் வந்து அடுத்தடுத்த நிலையை எட்ட வேண்டும். எந்த ஒரு காரியமும் ஒரு மறைமுகமா இருக்கக்கூடாது. தொழில் சார்ந்த விஷயங்கள் பறந்து விரிந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு வேகமாக வளர வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு தாகம் இருந்தது. எந்த காரியமா எந்த புதிய தொழில்நுட்பமா இருந்தாலும் நான் உடனடியா அவங்கள வந்து என்ன பண்ணுவேன், இன்டர்வியூ எடுத்து வெளியிட்டுருவேன். இப்போ யூடியூப் வந்துருச்சு, ஆனா நேரடியாவே பேச வச்சு அதை வந்து தெரியப்படுத்திடுவேன். கேடை பொறுத்தளவுக்கு இது வந்து இன்னும், ஏன்னா ஒவ்வொரு தொழில்நுட்பமுமே அடுத்தடுத்த அப்டேட் போயிட்டே இருக்கு இல்லைங்களா? இப்ப நீங்க வந்து மேனுவல்ல கட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஒரு சகோதரர் சொன்னாரு, எந்தெந்த வருஷம் மேனுவல்ல கட் பண்ணி அப்புறம் எப்படி கேடுக்குள்ள வந்தாரு, எப்படி அந்த கேடு சாஃப்ட்வேரை பயன்படுத்தி எப்படி நேர்த்தியா வடிவமைச்சு, கேட் சாஃப்ட்வேர் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்புல இருக்கு தொழில்துறைக்கு. ஏன்னா கேடு மூலமாக அவங்க வந்து இது பண்ண ஆரம்பிச்சு அது கால் நூற்றாண்டு ஆக போகுது. அதன் மூலமாக துணி மிச்சப்படுத்துதல், நேர்த்தியான ஆடை வடிவமைப்பு கிடைக்குது. இப்போ பையர்களே வந்து இந்த சாஃப்ட்வேர் இந்த கேடு மூலமா நீங்க இது பண்ணுங்க, கட் பண்ணி துணியை வடிவமைங்க அப்படின்ற ஒரு நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. நம்ம தொழில்நுட்பத்துக்கு தகுந்தபடியான ஞானத்தையும் பயிற்சியையும் எக்ஸ்பீரியன்ஸையும் நம்ம வாங்கிக்கிட்டாதான் நிலை நிற்க முடியும்.
அதனால அதுல வந்து இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு உருவாகி இருக்கிறது பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதுக்காக தனபால் பிரதருக்கு நான் வந்து உங்க எல்லாருக்குமே, ஏன்னா நீங்க ஒரு கூட்டமைப்பா நீங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு கைதட்டல் கொடுத்துடலாம். ஏன்னா நான் இந்த மாதிரிலாம் பார்த்ததில்லை, இந்த துறைக்கு பார்த்ததில்லை. தொழிலை மூடி மறைத்து மறைமுகமாக வளரணும் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கிறது. ஆனால் பாருங்க, எல்லாம் ஓப்பன் இது, அதுவும் இலவசம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு மனசு வேணும். 8 ஞாயிற்றுக்கிழமைகள் அப்படின்ற இது வந்து நல்லா நீங்க தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை யார் ஒருவர் வாய்ப்பை சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவங்க தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இது உங்களுக்கு தொழில்னு ஆயிடுச்சு. அப்போ இதுல வந்து ஒரு கூட்டமைப்பாக நீங்கள் இணையும் பொழுது ஒரே துறையை சேர்ந்த உங்க கூட்டமைப்பாக உங்களுடைய ஞானத்தை உங்களுடைய அனுபவத்தை என்ன பண்ணிக்கலாம், பகிர்ந்து கொள்ள முடியும். சந்தேகங்களுக்கு தீர்வு காண முடியும். அப்புறம் அவர் வந்து உலகளாவிய ஒரு அதிநவீன கட்டிங் எந்திரத்தை வந்து அவர் நிறைய சந்தைப்படுத்த நல்லா மார்க்கெட்ல அற்புதமான பெயரும் இதுவும் இருக்குது. அவருக்கு அவர் தொழில்நுட்பத்துக்கு ஜெமினி சாப்ட்வேர் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது உள்ளபடி எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்குது. ஏனென்றால் அந்த குறிப்பிட்ட துறையை வந்து ஒரு ஒருங்கிணைப்பு ஆகும் பொழுது அது வந்து அடுத்த கட்டத்துக்கு வளரும். இன்னைக்கு இருக்க அடுத்து இதுக்கு அடுத்த வரக்கூடிய இப்ப ஏஐ, ChatGPT இது மாதிரியான தொழில்நுட்பங்கள் அதுக்கு அடுத்த வெர்ஷன் வரும் பொழுது இதுல இருந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேறலாம். ரெண்டாவது ஃபியூச்சர்ல நீங்களுமே என்ன பண்ணலாம், இது போல நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்கலாம், கற்றுக் கொடுக்க முடியும். இது ஒரு கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு தானே. எல்லா பனியன் இண்டஸ்ட்ரி அப்படித்தான். அதே போல ஒவ்வொரு துறையுமே எந்திர தயாரிப்பாக இருக்கட்டும், அதே போல இது மாதிரி சாஃப்ட்வேர் வடிவமைப்புகளாக இருக்கட்டும், ஆடை உற்பத்திக்கு அது வந்து நீங்க வந்து தரத்தை நிலைநிறுத்துறதுலையும் வேஸ்டேஜ் கம்மி பண்றதுலையும் முழு முதல் வந்து செயல்பாட்டாளர்கள் CAD வந்து நீங்க இது பண்றவங்க, பேட்டர்ன் தயார் பண்றவங்க. அதனால இந்த தொழில்துறைக்கு பெரிய எதிர்காலம் இருக்கிறது. உங்களுடைய நண்பர்களையும் இதை பழக வைங்க. ஆப்சண்ட் ஆகாம அவர் சொன்னது மாதிரி அவர் சொன்னதை கவனிச்ச ஒரு கிளாஸ் ஆப்சண்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு மொதல் கிளாஸ் உடைய இது சொன்னாலும் புரியாது இல்லையா? இதற்காக முயற்சி எடுத்த பிரதர் தனபால் அவர்களையும் அவர் ஒருங்கிணைக்கும் பொழுது அதற்கெல்லாம் ஒத்துக்கிட்டு எங்களுடைய அனுபவங்களை அவங்களுக்கு தர்றோம் அப்படின்னு பாருங்க, மனப்பூர்வமா அவங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைகளோட குடும்பத்தோட இப்படி ஒரு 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 இதுதாங்க திருப்பூர், வேற எங்கேயுமே பார்க்க முடியாது நீங்க. இதுதான் திருப்பூர். அதனால அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்கள். அதாவது கேளுங்கள், கொடுக்கப்படும்.
தட்டுங்கள், திறக்கப்படும். தேடுங்கள், கண்டடைவீர்கள். இது பைபிள் வேர்டு தான். ஆனா எல்லாருக்கும் பொதுவான ஒரு வார்த்தை இது. எங்கே அனுபவம் கிடைக்கிறதோ, எங்கே வாய்ப்பு கிடைக்கிறதோ அதை தேடுங்கள். இப்ப தேடி கண்டுபிடிச்சிட்டீங்க, தேடி கண்டுபிடிச்சிட்டீங்க. தட்டி வாய்ப்பை வந்து இதை கத்துக்கிட்டு இந்த ஞானத்தோட நீங்க வாய்ப்பின் கதவுகளை தட்டுவீர்கள் என்றால் உங்களுடைய அந்த அனுபவம் கதவை திறக்க வைக்கும். யாரு வந்து தேடுறாங்களோ, வீட்டுல தூங்கிட்டு இருக்கவங்களுக்கு கிடைக்காது. யாரு தேடுறாங்களோ, யாரு ஓடுறாங்களோ, யாரு நாடுறாங்களோ அவர்கள் பாடுறது மாதிரியான ஒரு இன்பமான ஒரு வெற்றியை அடைவார்கள். இருந்தாலும் உங்களை எல்லாம் பார்த்தது ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஒரு வெற்றி பயணத்தினுடைய தொடக்கமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இதற்கான முயற்சிகள், மனித முயற்சிகள் ஒருபுறம் இருந்தாலும் இதையெல்லாம் நினைத்து ஒரு பயிற்சியாக வடிவமைத்து இதை வந்து மனசுல கற்பனை பண்ணி அதை உருவாக்கி எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒற்றுமையா இந்த நிகழ்வு தொடங்க எடுக்கிறது. மிகப்பெரிய வெற்றியாளர்களாக நீங்கள் பெரிய தொழில் முனைவோர்களாக இதை போல அநேக CAD ஆபரேட்டர்களை உருவாக்கக்கூடிய ஆசான்களாக நீங்கள் வாழ வேண்டும், வளர வேண்டும். இதற்காக முயற்சி எடுத்த ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி, நன்றி.